யார் இந்த சைமன் சீமான் தெரியாமலே வாய் விட்டு பேசிக் கொண்டிருக்காங்க. இவர் எப்போதுமே இந்த தலித் சமுதாய மக்களை, பட்டியலினத்து மக்களை குறைச்சி மதிப்பிடுவதும், அவங்கள மட்டம் தட்டி பேசுவதும், அவங்கள வந்து ரொம்ப தலைக்குறைவாக சொல்வதும், இவர்களுடைய சமுதாயத்தினுடைய மக்கள்களை எல்லாருமே மதிப்பு மரியாதையோடு அடுத்த சமுதாயத்து மக்கள் உயர்வாக பேசுகின்ற எண்ணம் படைத்த இந்த சீமான் எப்படி தலைவனாக முடியும்? இவருக்கு எப்படி பொது மேடையில் பேசுவதற்கு தகுதி இருக்குது, பொது இடத்தில் நிற்பதற்கு என்ன தகுதி இருக்குது என்பது புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கின்றார். இந்த தலித் இயக்கங்கள், பட்டியல் இயக்கங்களை சொல்வதை விட்டுவிட்டு நாமெல்லாம் சாம்பார்குடி மக்கள், சிவன்குடி மக்கள், முருகர்குடி என்று மக்கள் என்று மாறி தட்டுங்கள். சீமான் எப்போதுமே பட்டியலினத்து மக்களை மட்டம் தட்டி பேசினால் உயர் இனத்து மக்கள் எல்லாம் நம்மோடு சேர்வார்கள், நம்ம உயர்ந்த இடத்தை வகுப்போம் என்ற எண்ணத்தில் தவறாக கணித்துக் கொண்டிருக்கின்றார். எடுத்துக்காட்டு, மாண்புமிகு ராமதாஸ் அவர்கள் பட்டியலினத்து மக்களை தரக்குறைவாக பேசியதனால் தான் இத்தனை ஆண்டுகளும் மண்ணை கவ்விக் கொண்டிருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியலினத்து மக்கள் இந்திய அளவில் பெருவகையாக வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலும் பெரு இடத்தை பிடித்துக் கொண்டு வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது பட்டியலினம் ஓட்டு சேராத எந்த கட்சியும் ஜெயிக்காது. சீமான் என்ன பெரிய புடிங்கா என்று மக்கள் மனதில் இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்றார். எப்போது பார்த்தாலும் நம்மை கேட்பதற்கு ஆள் இல்லை, நம்மளை குறை சொல்வதற்கு ஆள் இல்லை, நம்மளை யாரும் ஒரு கட்டத்துக்குள் கொண்டு வருவதற்கு ஆள் இல்லை, நம்மளை மட்டம் தட்டி வைப்பதற்கு ஆள் இல்லை என்ற எண்ணத்தில் ஆடுகின்றாரா, இல்லை மறுவர் தொட்டால் நாம் பெரிய ஆளாகி விடுவோம் என்ற எண்ணத்தில் ஆடுகின்றாரா என்பது ஒன்றும் புரியவில்லை. கொஞ்ச காலங்கள் பொறுத்து பார்த்தால் சைமன் சைபராக தான் இருப்பார், சீமான் சீட்டு இல்லாமல் சீரழிஞ்சிருப்பார் என்பது புரிய வேண்டும். இலங்கை தமிழர் மக்களை வைத்துக்கொண்டு அவர் சம்பாதித்த பெருவகையான பணங்களை மறைமுகமாக சொந்தங்களாக மறைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். இன்று பஞ்சவேஷம் போட்டுக்கொண்டு எல்லோருக்கும் நிதி திரைத்துக் கொண்டிருக்கின்றார். இவர் எப்படி நீதி பேசுவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் எப்போது கணித்தாலும் இளையராஜா வா போ என்று பேசுவதும், இளையராஜா ஒரு பெரிய ஜாதியா பெரிய ஆளா அப்படி என்று பேசுவதும், திருமாவளவன் ஒரு சீட்டுக்கும் இரண்டு சீட்டுக்கும் கை கொட்டி கொண்டு இருக்க வேலைக்காரன் என்று சொல்வதும், இதுவரை பட்டியலினத்தை இவர் எதிர்த்து கேள்வி கேட்க முடியலையா? இவர் எதிர்த்து போராட முடியவில்லையா? இவர் அவ்வளோ பெரிய இடத்தில் இருக்கின்றார் என்பது ஒன்றும் புரியவில்லை. இவர் எப்போதுமே வாய்க்கூலி கைக்கூலியாகவே வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றவருக்கு பட்டியலினத்தில் யாரும் கேள்வி கேட்பது ஆள் இல்லையா? இவரை எதிர்த்து போராடுவதற்கு ஆள் இல்லையா? இல்லை சீமானுக்கு எதிர்த்து போராட நெஞ்சு அழுத்தம் இன்னும் திருமாவளவனுக்கு வரவில்லையா? இளையராஜாவை சார்ந்த எந்த ஒரு குடும்பத்தின் மீது இவர் மீது வழக்குகள் தொடங்கவில்லையா என்பது ஏன் புரியவில்லை? இந்த எதற்காக இந்த மௌனம் என்று ஒன்றும் புரியாமல் இருப்பது என்னோட கேள்வியாகவே இருக்கின்றது. மனம் வேதனையான விஷயங்களை எல்லா இடத்திலும் மையப்படுத்தி பேசி, மற்றவர்களை மட்டம் தட்டி பேசி இப்படியே தன் வாழ்க்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றார். பெருவாரியான இருக்கப்பட்ட தமிழர்களை பெருமையாக பேசப்படுகின்ற நம்முடைய பிரபாகரனை சமையல்காரனாகவும், முனியாண்டி விலாஸ் ஓனராகவும், அவர் குடும்பம் இவருக்கு அடிமையாகவும், ஈழத்து மக்கள் எல்லாம் இவருக்கு அடிமையாக நின்று கொண்டு வாழ்ந்து போராடி கொண்டிருந்தார். இதனால் ஈழ மக்கள் தன் தலைவன் என்று இவரை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு இவர் கொடுக்கப்பட்ட அனைத்து காசுகளும் இவர் சொந்தத்திற்கும் இவருக்கும் சேரப்பட்டது. ஆனால் இந்த தமிழுக்காக போராடி தமிழுக்காக போராடுகிறேன், தமிழ் எதுக்காக போராடுகிறேன் என்று முட்டாள்தனமான பேச்சுகளை இன்னும் முட்டாளாக வாழ்ந்து கொண்ட இளைஞர்களுக்கு எப்போது மாறும் நேரம் வரப்போகுது என்று தெரியவில்லை. இப்போது ஆணித்தரமாக சொல்கின்றேன், சீமானை பற்றி எதிர்க்காத திருமாவளவன் இந்த பட்டியலினத்து தலைவனாக இருப்பதற்கு ஒரு தகுதியும் கிடையாது. இளையராஜா இவ்வளோ பெரிய இடத்தை பிடிக்கப்பட்டு இன்னும் இளையராஜா மட்டம் பட்டி இளையராஜா குடும்பத்தை கேவலமாக பேசிக்கொண்ட சீமானை எதிர்த்து போராடாத இளையராஜா குடும்பம் வாழ்ந்ததற்கு ஒரு அர்த்தம் இல்லை என்பதை நான் ஆணித்தரமாக இந்த இடத்தில் உச்சரிக்கின்றேன். சீமான் இதற்கு தகுந்த பாடத்தை கற்றுக்கொள்ள நேரம் வெகு தொலைவில் அருகில் இருப்பதை உணர வேண்டும்.